மே 1 மங்காத்தா மறுபடியும் ரீ ரிலீஸ் செய்யப்படுகிறது. content சரியில்லையா? எதனால வந்து ரீ ரிலீஸ்க்கு இருக்கிற மோகம் கூட புது படங்களுக்கு இல்லாம?
வர்ற படங்கள் எல்லாமே வந்து பெரிய ஆபத்தில் சினிமா இருக்குது. இந்த நேரத்தில் பழைய படங்களை ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. புது படங்கள்ங்கிறது இனிமேல் எதிர்காலத்தில் தியேட்டருக்காரங்க, அவர் இறந்தப்போ ஒரு கூட்டம் கூடுச்சுல்ல, இந்த கூட்டம் முழுக்க நமக்கு ஓட்டாக மாறும்னு மோடி நினச்சார். ஸோ அதனால தான் வந்து விஜயகாந்தை பற்றி இன்றைக்கி இருக்கிற பிஜேபி அரசு யாரெல்லாம் இஸ்லாமியர்கள் வந்து உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்களோ அவர்களை எல்லாம் குறிவைத்து கொஞ்சம்
அஜித் அவர்கள் சமீபத்தில் சிறுத்தை சிவா அவர்களை மீட் பண்ணதாகவும் சூர்யா அவர்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்ததாகவும் ஒரு நியூஸ் படிச்சது.
சூர்யாவுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்கு அவர் யார்? விஜய் மாதிரி ஒரு பெரிய நடிகர் போயிட்டாருன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தியேட்டருக்காரங்கெல்லாம் புலம்புற நேரத்தில் அஜித்தும் அமைதியாக ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம் பண்ணாருன்னா அவங்களே போய் கேட்பாங்க. போனாங்கன்னா அவர் விட மாட்டார். அது வேறு. சிவகார்த்திகேயன் படத்துக்கே கமல் தான் நேரடியாக பேசி லொக்கேஷன்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறார். ரொம்ப யாருக்குமே கிடைக்காத
மே 1 மங்காத்தா மறுபடியும் ரீ ரிலீஸ் செய்யப்படுகிறது. ஸோ தொடர்ந்து படங்கள் ரீ ரிலீஸ் செய்யப்படுறது, அது ஹிட் ஆகுறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஆடியன்ஸோடது. ஆனால் புது படங்கள் நிறைய அந்த அளவுக்கு பேசு பொருளாக இல்லையே சார். புது படங்களோட content சரியில்லையா? எதனால வந்து ரீ ரிலீஸ்க்கு இருக்கிற மோகம் கூட புது படங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு?
content சரியில்லைங்க. இப்போ வர்ற படங்கள் எல்லாமே வந்து ஏதோ கடமைக்கு ஒரு படம் பண்ணணுங்கிற மாதிரி தான் வர்றாங்க. இவங்கள்ட்ட வந்து ஒரு நேர்த்தி கிடையாது, ஒரு உழைப்பு கிடையாது, இன்னொருத்தரை நம்புகிற இடத்துலையே இவங்க இல்லை. தானாக நோட்டை தூக்கிட்டு போய் உட்காந்து எங்கேயாவது எழுதி தான் அதை படமாக்குறாங்க. முன்னெல்லாம் அப்படி கிடையாது. ஒரு 10 பேர் உட்காருவாங்க, 20 பேர் உட்காருவாங்க, கலகலன்னு அந்த கான்வர்சேஷன் நடக்கும். அதுலேருந்து முக்கியமான காட்சிகளை தூக்கி உள்ளே போடுவாங்க. அது படமே சுவாரஸ்யமாக இருக்கும். இன்றைக்கி அப்படியெல்லாம் வந்து படம் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. எல்லாருமே தாம் மீது இருக்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையில் நான் எழுதுறது தான் அப்படின்னு போய் உட்காந்துக்கிறாங்க. ஸோ அதுதான் அப்படி மொக்க மொக்கையாக படங்கள் வருது. ஒரு கட்டத்தில் புதுசாக வர்ற படங்கள் மீது நம்பிக்கை இல்லாமலே போயிடுது. இப்போ ரத்னம்னு ஒரு படம் வரப்போகுது. அவர் டைரக்டர் கொடுக்குற பேட்டியை பார்த்தாலே தெரியுது அவர் வழக்கமான ஒரு படம் பண்ணியிருக்கிறாருன்னு. நான் புதுசாலாம் ட்ரை பண்ணலங்கிறாரு அவர். வழக்கமான ஒரு படம் பண்ணியிருக்க போகிறாங்க. அப்போ அரைச்சமாகவே நீங்கள் வேற ஒரு ஹீரோவை போட்டு அரைச்சிட்டே இருப்பீங்கன்னா எப்படி தியேட்டருக்குள்ளே வருவாங்க? ஒவ்வொரு சீனாக நீங்கள் அடுத்த சீன் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அடுத்து இதான் நடக்க போகுது, அடுத்து இதான் நடக்க போகுது. இந்த கமர்ஷியல் படங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது.
சின்ன படங்களுக்கு ஆள் தெரியலன்னா வரமாட்டேங்கிறான் உள்ள. பல மீடியாக்கள் அந்த படத்தை பற்றி உயர்வாக பேசினாலும் நம்ப மாட்டேங்கிறான். ஏன்னா காசை வாங்கிட்டு எல்லா படத்தையும் உயர்வாகவே பேசுகிறாங்க அவங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல உண்மை இருந்தால் தானே அதை ஃபாலோ பண்ணி போவான். குப்பை படத்தெல்லாம் ஐயோ பிரமாதம் ஆசம்னு போடுறான் Twitter இல். அப்புறம் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் உட்காந்து பிரமாதமாக பேசுகிறாங்க, இப்படி ஒரு படம் உண்டாங்கிறாங்க. அப்போ நம்பி போகிறவனுக்கு ஏமாற்றமாக இருக்குது. அப்போ இவனுக்கு இப்படி தாண்டா சொல்லி தொலைவானுங்க, இதை நம்பி நம்ம உள்ளே போகணுமான்ட்டு நல்ல படத்துக்கு வரமாட்டேங்கிறான். சினிமாவே சினிமாவை கெடுக்குதுங்கிறேன் நான். இப்போ நீங்கள் காசு கொடுத்து எழுத வைக்கிறீங்கல்ல, காசு கொடுத்து பேச வைக்கிறீங்கல்ல, இது உங்களுக்கே ஆபத்தாக முடியுது. நாளைக்கு நல்ல படம் வரும்போது எல்லாத்தையும் ஒரே தராசில் வச்சு தான் அவன் பார்க்குறான். அதனால் நல்ல படங்களும் ஓட மாட்டேங்குது. பெரிய ஆபத்தில் சினிமா இருக்குது. இந்த நேரத்தில் பழைய படங்களை ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. புது படங்கள்ங்கிறது இனிமேல் எதிர்காலத்தில் தியேட்டருக்காரங்க தியேட்டர் கொடுப்பாங்களாங்கிற இடத்துக்கு வந்துடுவாங்க. ஏன்னா இப்போ அவங்களுக்கு என்னென்னா தியேட்டருக்கு அட்வான்ஸ் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு புது படத்தை நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்கன்னா தியேட்டர்லேருந்து ஒரு அட்வான்ஸ் கொடுங்க அப்படிம்பாங்க. இப்போ இவங்க கடனை உடனே வாங்கி கொடுத்த பிறகு தான் தியேட்டரில் கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த பழைய படங்களை ரிலீஸ் பண்ணும்போது தியேட்டர் அட்வான்ஸ் யாரும் கேட்க போகிறதில்ல. கூட்டம் கம்பல்சரியாக வருது, நம்பி வந்து படத்தை போடலாம், அப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தியேட்டருக்காரங்களுக்கு இது ரொம்ப வசதியாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பழைய படத்தை போடுவோம்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா இனிமேல் வரப்போகிற சின்ன படங்கள் கதியெல்லாம் அவ்வளோதான். அது பெரிய ஆபத்து தான் சினிமாவுக்கு.
சார், ரிவ்யூ பற்றி பேசும்போது இப்போ சமீபத்தில் ரோமியோ படம் விஜய் ஆண்டனி அவர்களுக்கும் ப்ளூ சட்டை மாறன் அவர்களுக்கும் நடந்த ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதில் நீங்கள் யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு பார்க்குறீங்க?
இதில் நியாயம் அநியாயங்கிறத தாண்டி விஜய் ஆண்டனி வந்து எப்போவுமே விமர்சனங்களை கடந்து போகிறவர் தான் அவர். அவர் ஏன் ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆனாருன்னு நமக்கு தெரில. அவர் ஆயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ப்ளூ சட்டை மாறன் சொல்லிட்டாருங்கிறதுக்காக அந்த படத்தை வந்து யாரும் நிறுத்திட முடியாது. ப்ளூ சட்டை மாறன் நல்லா இல்லைன்னு சொன்ன பல படங்கள் வந்து பெரிய ஹிட்டெல்லாம் ஆகிருக்கு. அப்போ படம் நல்லா இருந்தால் தானாக ஓடும், அதை யாருமே தடுத்து நிறுத்தவே முடியாது. நல்ல படம் வந்து வேணால் ஓடுவதற்கு தாமதமாகலாம். அது போய் மக்கள் மத்தியில் போய் சேர்றதுக்கோ அல்லது வந்து இந்த மவுத் டாக்கில் போகிறது ரொம்ப லேட்டாக போய் சேரலாம். ஆனால் தேடி வர்ற கூட்டம் வந்து ரெண்டாவது வாரம் வந்துடும். அதுக்கப்புறம் பிடிச்சதுன்னா போயிட்டே இருக்கும். ஸோ அதை தடுக்க முடியாது. அப்போ நீங்கள் நல்ல படம் கொடுத்துருக்கீங்களாங்கிறது தான் முதல் கேள்வியாக இருக்குது. அதை அவர் திரும்ப ரீகால் பண்ணி நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படின்னு நினச்சி ஒரு சரியான, இப்போ இதே பிச்சைக்காரன் 2 தானே இந்த தமிழ் சினிமா ஓட வச்சுது. அப்போ பிச்சைக்காரன் 2 வந்து நெகட்டிவ் ரிவ்யூ வாங்கின படம் தானே, அது ஏன் வந்து அவ்வளோ ஓடுச்சு? அதை தாண்டி மக்களுக்கு அது பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். ஸோ அதனால் ப்ளூ சட்டை மாறன் தான் நம்முடைய அளவுகோல் அப்படிங்கிற இடத்துக்கு இவர் வந்திருக்கவே தேவையில்லை. இந்த பிரச்சனையே தேவையில்லாத பிரச்சனை. விஜய் ஆண்டனி வழக்கம் போல் அவர் பாட்டு அவர் எப்போவுமே அவருக்கு ஒரு நல்ல பேர் இங்கே இண்டஸ்ட்ரியில் இருக்குது. நல்ல மனிதர், மென்மையானவர், உண்மையை பேசுகிறவர், நல்லவர், எவ்வளோ விஷயங்கள் அவரை பற்றி இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர் எதுக்கு இதை போய் பேசி அவருக்கு ஒரு நெகட்டிவான ஒரு ஷேடை உருவாக்கி?
சமீபத்தில் விஜயகாந்த் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது அறிவிச்சிருந்தாங்க. இப்போ இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த பத்மபூஷன் விருது தாமதமாகுது. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது விஜயகாந்துக்கும் மோடி அரசுக்கும் எப்போவுமே நடக்கிற விஷயங்க இது. ஆக்சுவலாக போன முறை மோடி ஜெயித்தப்போ விஜயகாந்த் என்ன பண்ணாருன்னா மோடிக்கு ஆதரவு தெரிவித்தார். அப்போ அந்த தேர்தலில் அப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னா, மோடி பதவி ஏற்பு விழாவுக்கு இவருக்கு விஜயகாந்துக்கு அழைப்புதல் கொடுக்குறாங்க. இப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, நாம் வந்து மோடி சென்னைக்கு வரும்போது நம்மளை கட்டி தழுவுனார், முத்தமெல்லாம் கொடுத்தாரு, நமக்கு அங்கே பெரிய ராஜ மரியாதை கிடைக்கும்னு சொல்லிட்டு குடும்பத்தோடு போயிட்டார். அவர் மனைவி, சுதீஷ் எல்லாரும் போயிட்டாங்க. போனால் காரை நிறுத்திட்டு சுமார் 2 கிலோமீட்டர் நடந்து போய் தான் அவர் உட்கார வேண்டியதாக போச்சு இவர் இடத்துல. அதுவும் வந்து மோடி ஸ்டாம்ப் சைஸுக்கு தான் தெரிவார், அவ்வளோ தூரத்துக்கு இவருக்கு சேர் போட்டிருந்தாங்க. அப்போ இவர் டென்ஷன் ஆகிட்டார், நம்மளை வந்து இப்படி தான் மதிக்கிறாங்களா அவங்க அப்படின்ட்டு கோச்சிக்கிட்டு பாதியிலே வந்துட்டார். ஸோ இதுதான் வந்து அப்போ நடந்துச்சு. அதே மாதிரி தான் அவர் இறந்தப்போ ஒரு கூட்டம் கூடுச்சுல்ல, இந்த கூட்டம் முழுக்க நமக்கு ஓட்டாக மாறும்னு மோடி நினச்சார். ஸோ அதனால தான் வந்து விஜயகாந்தை பற்றி ஒரு 2 பக்கம் பயங்கரமாக வாசிச்செல்லாம் கட்டுரை எழுதியிருந்தார், ட்வீட் போட்டிருந்தார். எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா அதை ஓட்டாக நினைக்கிறாங்க. அவர் ஒரு நல்ல மனுஷன் இறந்துட்டார், கண்ணீரோடு மக்கள் வர்றதை வந்து விஜயகாந்த் ஆதரவாக பேசினோம்னா நமக்கு அது ஓட்டாக மாறிடும்னு நினச்சி பல அரசியல் கட்சிகள் வந்து அங்கே போய் தானாக ஆஜராக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஆஜரானவர் தான் மோடி. அன்னைக்கு வந்து அவருக்கு பத்மஸ்ரீ கொடுப்போம் இதெல்லாம் பேசிட்டாங்க. கடைசியில் இன்றைக்கி கூட்டணியில் அவங்க வரல, என்னத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்ட்டு அதான் அரசியல்.
Okay sir. அரசியலையும் தாண்டி விஜயகாந்த் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை தானே சார் இது. இதை வந்து அரசியலா பார்க்கணுமா அவங்க?
இல்லை, இங்கே எல்லாமே அரசியலாக போயிடுச்சுங்க. நீங்கள் அரசியலை தாண்டி ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இந்த நல்லவர்கள், கெட்டவர்கள், சாதனையாளர்கள் இதெல்லாம் நினைக்கிற இடத்துலையே இன்றைக்கி அரசியல் இல்லை. ஒரு மாதிரி காழ்ப்புணர்ச்சி அரசியல் தான் ஓடிட்டு இருக்குது. இதில் நம்ம எதிர்பார்க்கிறதே தப்பு முதல்ல.
Okay sir. மிகவும் சர்ச்சைக்கு அப்பாற்பட்டவர் அப்படின்னு தமிழ் இண்டஸ்ட்ரியில் பேசப்பட்டவர் A.R.ரஹ்மான் அவர்கள். A.R.ரஹ்மான் அவர்களோட ஆஸ்கர் விருது வாங்கின ஜெயஹோ பாட்டு திருண்ண பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு ராம்கோபால் வர்மா இயக்குனர் சொல்லியிருக்காரு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை? எதற்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இவ்வளோ நாள் கழிச்சு அவர் சொல்றாரு?
ஆமாம், அது ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சு. அவர் அங்கேருந்து திருடப்பட்டதுன்னு ஏதோ இதெல்லாம் சொல்கிறார். பட்டு இவ்வளோ பெரிய அரங்கத்தில் நடந்த ஒரு விஷயம் எப்படி மற்றவர்கள் பார்வைக்கு படாமல் போச்சு? ஏன்னா ஆஸ்கார் மேடைங்கிறது சாதாரண மேடை இல்லை. நீங்கள் ஒரு பாடலை திருடினீங்கன்னா நிச்சயமாக அங்கே வந்து அது பிரதிபலிச்சிருக்கும். அங்கே இருந்த பல பேர் வந்து அதை வெளியில் சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படி எதுவுமே இல்லாமல் இத்தனை வருஷம் கழித்து ராம்கோபால் வர்மா ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணுறாருங்கும்பொழுது நிஜமாக நமக்கு அதிர்ச்சியாக இருக்குது. ஒருவேளை இது ஒரே சிந்தனையாக கூட இருக்குமான்னு நமக்கு தெரியல. ஏன்னா கதையில் அதே மாதிரி வருது. சில பாடல்கள் கூட நம்ம கேட்டிருக்கோம் ரெப்புடேஷன். இதை கேட்டால் நான் காப்பி அடிக்கலை, எனக்கா தோணுச்சுன்னுலாம் சொல்கிறாங்க.
இளையராஜாவும் அந்த மாதிரிலாம் பயன்படுத்தியிருக்கார். ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது ஒருவேளை இது வந்து அந்த இன்ஸ்பிரேஷனில் எடுத்தாரா அல்லது அவரே உருவாக்குனாராங்கிறது ரஹ்மான் தான் சொல்லணும் அதுக்கு பதில். இன்னும் அவர் எதுவுமே சொல்லலைன்னு நினைக்கிறேன்.
சில காலங்கள் வரைக்கும் ரகுமான் அவர்களுக்கு வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி சர்ச்சைக்கு அப்பாற்பட்டவராக இருந்தார். ஆனால் இப்போ சமீபத்தில் தொடர்ந்து ரகுமான் அவர்கள் குறி வைக்கப்படுகிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது. உதாரணத்துக்கு கான்சர்ட்ல நடந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, அவருக்கும் அதற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, ஆனால் பிரச்சனையை அவர் மேலே கொண்டு போய் திணிக்க பார்த்தாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூல அதுவும் ஆஸ்கர் வாங்கினவரை குறை சொல்றாங்க. தொடர்ந்து குறி வைக்கப்படுகிறாரா ரகுமான் அவர்கள்?
இல்லை, கான்செப்ட்டுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ அவர் கான்செப்ட் தானே. இப்போ அவர் என்ன பண்ணியிருக்கணும், எவ்வளோ டிக்கெட் விற்றுருக்கீங்க, எத்தனை பேர் உட்கார்றதுக்கு இடம் இருக்குது, எல்லாமே அவர் பார்த்துருக்கணும்ல. பார்க்காம நீங்கள் பாட்டை விற்று வர்ற பணத்தை மட்டும் வாங்கி நான் எண்ணி வச்சுப்பேன், நான் வந்து அந்த நேரத்தில் வந்து தான் அதை பார்ப்பேங்கிறது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த கான்செப்ட்டு, அதில் நடந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ரகுமான் பதில் சொல்லி தான் ஆகணும். இன்னி வரைக்கும் நான் பணத்தை எப்படி கொடுப்பேனோ கொடுத்துருவேன்னு சொன்னார்ல, யார் கொடுத்துருக்குறாரு? கொடுத்துருக்கணும்ல. டிக்கெட் வாங்கினவங்களுக்கு நீங்கள் அவ்வளோ தூரம் வீராப்பாக பேசணும், நீங்கள் பணத்தை கொடுத்துருக்கணும்ல. யாருக்குமே பணத்தை திருப்பி கொடுக்கலல்ல. அப்போ எப்படி அவர் பேசுகிறத நம்ம மிஸ்டர் கிளீன்னு அவர் எப்படி நம்ம எடுத்துக்க முடியும்? அது ஒன்று. அதே நேரத்தில் இன்றைக்கி இருக்கிற பிஜேபி அரசு யாரெல்லாம் இஸ்லாமியர்கள் வந்து உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் குறிவைத்து கொஞ்சம் அழுக்க வீசுறதுக்கு ரெடியாக இருக்குது. ஸோ அதன் காரணமாக கூட இந்த சர்ச்சை கிளம்பியிருக்கலாம். அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நம்புகிறேன்.
அஜித் அவர்கள் சமீபத்தில் சிறுத்தை சிவா அவர்களை மீட் பண்ணதாகவும் சூர்யா அவர்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்ததாகவும் ஒரு நியூஸ் படித்தேன் சார், அது உண்மையா?
சூர்யாவுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்கு அவர் யாருங்க? அவர் சூர்யாவோட பெரிய நடிகர். அவர் அதெல்லாம் பெரிய இடத்துல இருக்கலாம். அதுக்காக சூர்யாவோட பெரிய நடிகரா என்ன அப்படிலாம் கிடையாது. சூர்யாவும் வந்து அஜித் சார் அட்வைஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு கையை கட்டிட்டு கேட்குற இடத்துல இல்லை. அதனால் அதை விட்டுருங்க. அட்வைஸ் கொடுத்தாருங்கிறதுக்கு நான் போகலை. பட்டு சிறுத்தை சிவாவுக்கு ஃபோன் பண்ணி பேசியிருக்கார். ஃபோன் பண்ணி படம் எப்படி போயிட்டுருக்கு, முடிச்சிட்டிங்களா, ஒர்க்கு பேலன்ஸ் ஒர்க்கெல்லாம் எவ்வளோ நாள் இருக்குது அப்படின்னு விசாரிச்சிருக்காரு. என்ன காரணம்னா அவரும் சிறுத்தை சிவாவும் சேர்ந்து மீண்டும் ஒரு படம் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த வேலைகளை எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னு கேட்குறதுக்காக ஃபோன் பண்ணியிருக்காரு. மற்றபடி கங்குவா படத்தின் மீது பெரிய ஆர்வம் கொண்டு சூர்யாவுக்கு வந்து அப்படியே ஒரு பாராட்டு மழையை தெரிவிக்கிறதுக்காகலாம் அவர் ஃபோன் பண்ணவே இல்லை. அந்த கங்குவா டீசரை பார்த்துட்டு சிறுத்தை சிவாட்ட பேசியிருக்காரு, நல்லா இருக்குது அப்படின்னு பாராட்டியிருக்காரு. சூர்யாட்ட அவர் பேசவே இல்லை, சிறுத்தை சிவாட்ட தான் பேசியிருக்காரு. அவருக்கும் இவருக்கும் தான் நட்பு. ஸோ அதனால் நம்முடைய அடுத்த படம் ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்கான வேலைகளை பார்க்கணும், அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அடித்தவர் எப்படிங்க அவங்க வேலையெல்லாம் போயிட்டுருக்குன்னு கேஷுவலாக விசாரிச்சிருக்கிறார். அதுதான் பெரிய செய்தியாக வந்திருக்கு.
அஜித் அவர்கள் அடுத்தடுத்து படங்கள்ல கமிட் ஆகிறதுல ரெடி ஆகிட்டாரா சார்? ஏன்னா இப்போ இடையில பார்த்தோம்னா விடாமுயற்சி ரொம்ப நாட்களாகவே பிரச்சனையில் இருக்கு. இப்போ டக்குன்னு குட் பேட் அக்லி வந்தது, அடுத்து சிறுத்தை சிவாவோடைய பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்தடுத்து படங்கள் நடிக்கிறதுல அஜித் ரெடி ஆகிட்டார்.
அப்போ நடிச்சு தானேங்க ஆகணும்.
அவருக்கு வந்து ஒரு பக்கம் பைக்கு கார் ரேஸ் மேலே ஆர்வம் இருந்தாலும் நடிப்புங்கிறது அவருடைய தொழில் தானே. அதுலேருந்து தானே பெரிய வருமானம் வருது. அது செலவு ஆயிட்டான், இது வரவு ஆயிட்டான். ஸோ அப்போ வரவின் மீது தானே எப்போவுமே கண் இருக்கும். ஸோ அதனால் தொடர்ந்து அதுவும் விஜய் வந்து போகிறாரு. அந்த இடம் வந்து இப்போ வருஷத்துக்கு இத்தனை படம் வேணும்னு நினைக்கிற இடத்துல சினிமா இருக்குது. இப்போ தியேட்டருக்கு வந்து கண்டென்ட் வேணும், விஜய் மாதிரி ஒரு பெரிய நடிகர் போயிட்டாருன்னா ரொம்ப கஷ்டம் அப்படின்னு தியேட்டருக்காரங்கெல்லாம் புலம்புற நேரத்தில் அஜித்தும் அமைதியாக ஒரு வருஷத்துக்கு ஒரு படம் 2 படம் பண்ணாருன்னா அவங்களே போய் கேட்பாங்க. போனாங்கன்னா அவர் விட மாட்டார், அது வேறு, யாரையும் பார்க்கவும் மாட்டார். இவங்களாம் வந்து ஒரு அறிக்கை ஒன்று விடுவாங்க, அஜித் சார் நீங்களாவது வருஷத்துக்கு 4 படம் நடிக்கலாமே அல்லது 3 படம் நடிக்கலாமேன்னு ஒரு அறிக்கை விடுவாங்க. அதுக்கு முன்னாடி நாமளே நடிச்சிருவோம்னு நினச்சாரா என்னவோ தெரில. பட் அடுத்தடுத்து படங்களை பேசிகிட்டு இருக்காரு.
இப்ப சூர்யா அவர்கள் கங்குவாக்கு அப்புறம் ப்ராஜெக்ட் பண்ற சுதா கொங்கரா ப்ராஜெக்ட் தள்ளி போறதா கேள்விப்பட்டோம் சார். உண்மையா அது இல்ல கண்டினியூஸா போகுதா சார்?
இல்லை, படம் வந்து உறுதியாக பண்ணுறாங்க. அதில் வந்து இந்திய எதிர்ப்பு படம் அது. ஸோ இன்றைக்கி சூர்யா வந்து மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டார். ஹிந்தி படங்கள் பண்ணணுங்கிற ஆர்வம்லாம் அவருக்கு வந்துருச்சு. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் இந்திக்கு எதிராக ஒரு படத்தை நம்ம எடுத்தோம்னா அது அங்கே ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்கும் அப்படிங்கிறதுனால அந்த படத்தில் இருக்கிற அந்த வேகத்தை கொஞ்சம் குறைக்க சொல்லி, அப்புறம் டைலாக்குகள்லாம் கொஞ்சம் நிறையா மாற்ற சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த படத்துக்கு டைலாக் எழுதுனது சு வெங்கடேசன். சு வெங்கடேசனும் மத்திய அரசு பிஜேபியும் எவ்வளவு அப்படின்னு தெரியும் உங்களுக்கு. ஸோ அதனால் அவர் என்னெல்லாம் வசனங்களை தூக்கி போட்டிருப்பாருன்னு தெரியல. ஸோ இப்போ அதெல்லாம் கொஞ்சம் மைல்டாக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க போல இருக்குது. ஸோ அதற்கான பேச்சுவார்த்தையெல்லாம் போயிட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் சரியாக அமையும் பொழுது இந்த படத்துக்கு டேட்டு கொடுத்து போயிடுவாங்க.
தக் லைஃப் படத்தோட படப்பிடிப்பு டெல்லியில, அதுவும் குறிப்பா அந்த கமாண்டோஸ்லாம் இருக்கிற இடத்த நடக்கிறதா சொல்றாங்க. அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அந்த இடத்துல போய் அந்த ஷூட் பண்ணணுமா சார்?
ரிஸ்க் என்ன இருக்குது அதில்? கமாண்டோஸ் இருக்கிற இடம்னா இன்னும் பாதுகாப்பு தானே அவங்களுக்கு. ஸோ அதனால் அதில் ஒன்றும் ரிஸ்க் கிடையாது. பட்டு மணிரத்னம் நினச்சாருன்னா எங்கே வேணாலும் ஷூட்டிங் எடுக்கலாங்கிற அளவுக்கு அவருடைய செல்வாக்கை தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா அப்போ அந்த மாதிரி இடங்கள்ல வந்து பெரும்பாலும் அலோவ் பண்ண மாட்டாங்க. பட் மணிரத்னம் அதையும் தாண்டி, மணிரத்னம் இன்னொன்று கமலுக்கு வந்து நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. முக்கியமாக வந்து அவர் விஸ்வரூபம் பண்ணும் பொழுது அந்த இராணுவம் தளங்கள்லாம் போய் நிறையா எடுத்திருக்கிறார். அப்போ பெரிய பெரிய இராணுவ அதிகாரிகளோட அவருக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு நட்பு இருந்திருக்கு. ஸோ அதன் காரணமாக வந்து அவர் இந்த சிவகார்த்திகேயன் படத்துக்கே கமல் தான் நேரடியாக பேசி லொக்கேஷன்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கிறார். ரொம்ப யாருக்குமே கிடைக்காத லொக்கேஷன்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் கூட இந்த செங்கோட்டை பக்கமாக இவங்க எடுக்கிறது சாத்தியமாயிருக்கும்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.